அம்மா, இன்னைக்கு என்னங்கம்மா சமையல்?
வாங்க பார்க்கலாம். சாப்பாடு, சாம்பார், முள்ளங்கி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வச்ச சாம்பார், அவரைக்காய் பொரியல். இது வந்து சூற மீன் வறுத்து வச்சுருக்கிறேன். டிஃபனுக்கு வந்து தக்காளி சாப்பாடு, அவரைக்காய் பொரியல். பாப்பாவுக்கு மீன் வைக்கிறதா அவரைக்காய் பொரியல் வைக்கிறதா?
மீன் வைங்கம்மா, ஸ்கூலுக்கு மீன் கொண்டு போகக்கூடாதுல்ல.
இந்த மீன் இது வந்து சூற மீன் வந்து சாப்பிட்ட அளவுக்கு நல்லா பிளட் உரும்பாங்க. அதனால அவங்க அப்பா சூற மீன் வாங்கி வச்சுருக்காங்க. தக்காளி சாப்பாடு பரட்டின ச சட்டி இருந்தது, அதை அத்தை கழுவி வைக்கிறாங்க. அதையும் கழுவி வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. மணி ஏழு முப்பத்தஞ்சாச்சு, நாற்பதாயிக்குது. பாப்பா மீன் எப்படி இருக்குது?
மீன் சூப்பராக இருக்குது. என்ன கொஞ்சம் உப்பு தான் கரெக்டாக இல்லை.
உப்பு கம்மியாக இருக்கா? உப்பு கம்மியாக இருக்குது. பாப்பா வந்து மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால இங்கே அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ரோஸ் குச்சி வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறா. வீட்டில் இருந்து, ஏன்னா நம்ம வீட்டில் வெள்ளை கலர் ரோஸ் குச்சி நிறைய இருக்குது, அதனால் வெட்டி எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டு போகிறான். பாய் சொல்லு பாப்பா.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.